வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் பல விஷயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். உங்களுக்கு தெரியும், பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய டி கே கார்த்திக் என்பவர் நேற்று மாலை மூன்று மணி அளவிலே இலங்கை போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைதின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்கின்ற விடயமும் நிச்சயமாக பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது அவர்களுக்கான நீதியை இந்த அரசாங்கம் ஏன் வழங்கவில்லை, அல்லது வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் தயக்கம் காட்டுவதற்கான காரணம் என்ன என்கின்ற கேள்வியும் அந்த இடத்திலே எழுப்பப்பட்டது. அதே நேரத்திலே இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், பட்டலந்த படுகொலை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கின்ற இந்த அரசாங்கம் ஈழத்தமிழர்கள் தொடர்பிலே ஏன் இன்னும் மௌனமாக இருக்கிறது? அதிலும் குறிப்பாக இசைப்பிரியாவினுடைய படுகொலை நிகழ்த்தப்பட்டு இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இன்னும் அது மௌனிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுவது வேதனை அளிக்கக்கூடிய விடயம் என்கின்ற வகையிலே இரா சாணக்கியன் அவர்களுடைய உரையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்திலே அந்த பாலியல் தொந்தரவுக்குட்படுத்தப்பட்ட பெண்ணுக்கு அஹ், நீதி வேணுமென்றதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, இந்த நாட்டிலே மக்களும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஏன் இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் இல்லாட்டி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை?
அதே நேரத்தில் தான் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறது அல்லது மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தை அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தர்மபுரத்தைச் சேர்ந்த யூடியூபர்ஸ் டி கே கார்த்திக் அவர்கள் நேற்று மாலை மூன்று மணியளவிலே கிளிநொச்சி போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இவருடைய கைதின் பின்னணியிலே தனக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த குழுவினரை தாக்கினார் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டதாக கூட தகவல் வெளியாகியிருந்தது. இந்த தகவல் எந்த அளவிலே உண்மை பொய் என்கின்ற விடயம் நிச்சயமாக எங்களுக்கு தெரியாது இருந்த போதிலும் கூட இதுதான் ஊடகங்களிலே பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தோரணையிலே செய்திகள் வந்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரத்திலோ இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. டி கே கார்த்திக் அவர்களை பிணையில் எடுப்பதற்கு உரிய சட்டத்தரணி தயக்கம் காட்டியிருக்கிறார் அல்லது அது தொடர்பிலே அவர் சற்று தாமதிப்பதாக கூட சில தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒருத்தர் நல்லது செய்தால் போற்றுகின்ற இந்த சமுதாயம் ஒருத்தர் சிறிய தவறு விடுகின்ற பொழுதிலே அவரை தூற்றுகின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது நீங்கள் எல்லோருமே அறியக்கூடிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே டி கே கார்த்திக் அவர்கள் தொடர்பாகவோ அல்லது வேறு எந்த விதமான யூடியூபர் தொடர்பாகவோ நான் இந்த இடத்துல கருத்துக்களை தெரிவிக்க வரையில. ஆனால் களத்துல நடக்கிற சம்பவமாக இது இருக்கிறது. இருந்த போதிலும் டி கே கார்த்திக் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் ஏராளமான மக்களுக்கு தன்னால் இயன்ற அளவிலே உதவிகளை செய்திருக்கிறேன் என்கின்றவாறு அவர் நேற்றைய தினம் கூட கருத்தை வெளியிட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இரா சாணக்கியன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். நிச்சயமாக நீங்க இந்த பட்டலந்த படுகொலை தொடர்பாக ஒரு நீதியை கோருவது அல்லது அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதியை வழங்குவது என்பது ஏற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இதுவரை காலமும் இன்றைக்கு யுத்தம் முடிவடைந்து எத்தனையோ வருடங்கள் கடந்த நிலையிலும் ஈழத்தமிழர்கள் வன்னி பெருநில பரப்பிலே கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது, அவர்களுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்பட்ட போது, அவர்களுடைய உரிமைகள் இன்றும் மறுத்து வரப்படுகின்ற பொழுதிலும் கூட நீங்கள் ஏன் அந்த இனத்திற்கான விடுதலையை அல்லது நீதியை வழங்குவதற்கு இன்னும் மௌனமாக இருக்கிறீர்கள் என்கின்ற கேள்வியை எழுப்பியிருந்தார்.
இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரம் அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் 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 வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர்.
அவருடைய கேள்வியிலே நிச்சயமாக ஒரு உண்மைத்தன்மை புலப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஊடகவியலாளர், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஊடகவியலாளராக செயற்பட்ட இசைப்பிரியா அவர்களுடைய படுகொலை எவ்வாறு நிகழ்த்தப்பட்டது, அவருக்கு எதிராக வன்முறையை இந்த இராணுவத்தினர் எப்படி மேற்கொண்டார்கள் என்பதை இரா சாணக்கியன் அவர்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார்.
இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா?
அனுராதபுரத்திலே ஒரு பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டது தொடர்பிலே அவர் ஒரு நியாயத்தன்மையை அல்லது அது தொடர்பாக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதிலே எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் இப்படித்தான் எங்களுடைய பல தமிழ் பெண்கள், குறிப்பாக ஈழத்தமிழ் பெண்கள் இந்த அரசாங்கத்தினாலும் அரச படைகளினாலும் மிக மோசமாக வன்கொடுமை செய்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான நீதி ஏன் மறுக்கப்பட்டது என்கின்ற கேள்வியை இந்த அரசாங்கத்தை நோக்கி கேட்டிருக்கிறார். குறிப்பாக இனவாதம் மதவாதம் அற்ற அரசு என்று சொல்லுகின்ற நீங்கள் சொல்லுகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான இந்த அரசாங்கம் இன்னும் இனவாதத்தை கக்குகின்ற அரசாங்கமாகத்தான் இருக்கிறதே தவிர, ஆனால் இந்த அரசாங்கத்தை இனவாதம் மதவாதம் அற்ற ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் எப்படி கூற முடியும் என்கின்ற வினாவையும் அந்த இடத்திலே தொடுத்திருக்கிறார். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை நிச்சயமாக கேட்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், கடந்த கால அரசாங்கம் தங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் இனவாதிகள் தான், தொடர்ச்சியாக இந்த நாட்டை நாட்டிலே இனவாதத்தை கக்கத்தான் போகிறோம் என்கின்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அப்படியல்ல, வெளியிலே ஒரு கருத்தையும் உள்ளே ஒரு கருத்தையும் சொல்லுகின்ற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது என்கின்ற பாணியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாக இந்த அரசியல் சார்ந்து தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிப்பதன் ஊடாக அல்லது யாருக்கு ஆதரவை கொடுப்பதன் ஊடாக உள்ளூராட்சி மன்றங்கள் தமிழ் மக்களுடைய அபிவிருத்திக்கு பொருத்தமாக இருக்கும் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. தமிழ் அரசியலை பார்ப்போமாக இருந்தால் அந்த அரசியல் குளறுபடியான ஒரு நிலையிலே செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு பாதையிலே, குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு பாதையிலே செல்கிறார்கள். சிலர் இன்றும் பல கூட்டுக்களை அமைத்து செயற்பட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் இந்த தமிழ் தேசிய மக்கள் மக்கள் முன்னணியினுடைய கூட்டு தொடர்பாக ஒரு தொகுப்பை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதே போன்று இன்று சங்கு கூட்டணி, உங்களுக்கு தெரியும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லுகின்ற சங்கு கூட்டணி ஒரு கூட்டை அமைத்திருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி தனியாக போட்டியிடப் போவதாக கூட அறிவித்திருக்கிறது. அது தொடர்பாக பலவிதமான விமர்சனங்கள் கூட சமூக வலைதளங்களிலே உலா வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மற்ற கிழக்கு மாகாணமாக இருந்தாலும் சரி, வடபகுதியாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து அல்லது அவர்களுக்கு எதிராக குரலை எழுப்பி வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கு பொருத்தமாக அல்லது தமிழ் மக்களால் ஓரளவு தற்போது வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு கூட்டு இருக்கிறது. அதேத்திலே அந்த கூட்டு தவறு இழைக்கின்ற பட்சத்திலே அந்த கூட்டு விடுகின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கும் நாங்கள் தவறப்போவதில்லை என்பதையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு சங்கு கூட்டணியுடன் இணைந்திருந்த பலர் இன்று அந்த கூட்டை விட்டு வெளியேறி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கூட்டில் இணைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா அவர்களுடைய கூட்டமைப்பாகவும் இருக்கலாம், அதே இடத்திலே அருந்தவபாலன் அவர்களாகவும் இருக்கலாம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற நல்லதம்பி ஸ்ரீகாந்தா அவர்களாகவும் இருக்கலாம், பசுமை இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற போனா ஐங்கரநேசன் அவர்களாகவும் இருக்கலாம். எவர்களாக இருந்தாலும் சங்கு கூட்டணியிலே ஆரம்பத்திலே அவர்கள் இருந்தவர்கள், அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டவர்கள் என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. ஏன் அந்த கூட்டமைப்பை விட்டு அல்லது அந்த கூட்டணியை விட்டு இவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் அல்லது முன்னணியுடைய அந்த கூட்டில் இணைவதற்கான காரணம் என்னவென்றால், பொதுவாக அந்த சங்கு கூட்டணியிலே இன்று தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயற்பட்ட பலரை அந்த கூட்டு உள்வாங்கியதன் பிரகாரம் தமிழ் மக்களால் இன்று துரோகி என முத்திரை குத்தப்பட்ட பலரை அந்த கூட்டில் இணைத்திருப்பதாலும் பலரை இன்னும் இணைப்பதற்கு முயற்சி செய்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே அந்த கூட்டிலிருந்து பலர் வெளியேறி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் பிரதான காரணமாகவும் இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அண்மையிலே முன்னாள் யாழ் மாநகர சபையினுடைய முதல்வராக இருந்த சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் ஆரம்பத்திலே அந்த சங்க கூட்டணியினுடைய கூட்டிலே இருந்திருக்கிறார். பின்னரான காலப்பகுதியிலே அவரும் வெளியேறியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலத்தான் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கூட்டிலே இணைந்திருப்பவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். இந்த சங்க கூட்டணியை பொறுத்தவரையிலே இந்த சங்க கூட்டணிக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய ஆதரவை கொடுப்பார்களா அல்லது இந்த சங்க கூட்டணி எப்படி நகரப்போகிறது என்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அது சங்க கூட்டணியாகவும் இருக்கலாம், இபிடிபி ஆகவும் இருக்கலாம். இபிடிபி சொல்லி இருந்தது, யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக ஆறு ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றுவோம் என்கின்ற பாணியிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லுகின்ற இபிடிபி அந்த வாக்குறுதியை வழங்கியிருந்தது. அவர்கள் தொடர்ச்சியான ஊடக சந்திப்பை நடத்தி இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இறுதியிலே அவர்களுக்கு கிடைத்தது என்னன்னு சொல்லி சொன்னால் எதுவுமே இல்லை. இதுதான் நடந்தது. அதே போன்று இந்த சங்க கூட்டணிக்கு என்ன நடந்தது என்று பார்ப்போமாக இருந்தால், யாழ் மாவட்டத்திலே இந்த சங்கு கூட்டணியினுடைய ஆதிக்கம் என்பது அளிக்கப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த சங்க கூட்டணி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே என்ன செய்ய போகிறது அல்லது அவர்களுக்கு செல்வாக்கு இருக்குமா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்காக அவர்களுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட மாட்டார்கள் என்று நான் இதுல சொல்ல வரையில, அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த கூட்டு சார்பாக அவர்கள் ஆட்சி அமைப்பார்களா, பிரதேச சபைகளை கைப்பற்றுவார்களா என்று பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிதாகவே காணப்படுகிறது. அந்த சங்க கூட்டணியிலே மக்களுக்காக மிக அர்ப்பணிப்புடன் செயலாற்றக்கூடிய பல தவிசாளர்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், வலி கிழக்கு பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் அவர்கள் கூட தன்னுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிற்பதியான பிற்பட்ட காலத்திலாவது சரி, அவர் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து பணியாற்றிய ஒருவராக இருந்திருக்கிறார் என்பது எவராலும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. நான் ஒரு ஊடகவியலாளராக அவரை பல தடவைகள் சந்தித்திருக்கிறேன். மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக அவரிடம் பல கேள்விகளை தொடுத்திருக்கிறேன். அவர் ஊடாக சில அபிவிருத்தி பணிகளையும் மக்களுக்கு செய்தவன் என்கின்ற ரீதியிலே நிச்சயமாக அவர்களுடைய பணி பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தற்போது இடம்பெற உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே அவர்களுக்கு எப்படியான செல் அவர்களுடைய செல்வாக்கு ஆதிக்கம் செலுத்துமா அல்லது அது மழுங்கடிக்கப்பட போகுமா என்று என்பது தொடர்பிலும் பார்க்க வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கிறது. இதுல வந்து நிச்சயமாக சங்க கூட்டணி இன்று அந்த கூட்டுக்குள் உள்வாங்கப்படாத பலரை உள்வாங்குவதன் பிரகாரம் அல்லது உள்வாங்கியதன் அடிப்படையில் அந்த கூட்டுக்கு மிக பெரும் ஆபத்து இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே இன்றும் அந்த சங்கு கூட்டணிக்குள் பிரச்சனைகள் எழுப்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது.
இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு சரியானவர்களை அல்லது மக்கள் நலன் சார்ந்து செயற்படக்கூடியவர்களை அந்த கூட்டு நிறுத்த வேண்டியது அவர்களுடைய பாரிய பொறுப்பாகவும் இருக்கிறது. அதேத்திலே அந்த கூட்டு தொடர்பாக மக்கள் மத்தியிலே பல அதிருப்திகரமான கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருப்பதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் சங்கு கூட்டணி என்பது தற்போது ஒரு பலமிழந்த கூட்டாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. அதற்காக நான் இந்த இடத்திலே சங்கு கூட்டணியை தாக்க வேண்டும் அல்லது ஏனைய கட்சிகளை புகழ் பாட வேண்டும் என்று நான் இந்த இந்த இடத்துல விடையில்லை. ஆனால் களத்திலே நடக்கின்ற விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியதும் முக்கியமான பொறுப்பாகவும் இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த சங்கு கூட்டணி தொடர்பாக நான் சில கருத்துக்களை தெரியப்படுத்தியிருந்தேன். அதேத்திலே இந்த சங்கு கூட்டணி சார்ந்தவர்கள் பலரும் எனக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், அறிந்தவர்கள் இருக்கிறார்கள், ஊடகத்திலே பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பலவிதமானவர்களும் அந்த கூட்டிலே இருக்கிறார்கள் என்பதும் முக்கியமான விடயமாகவும் இருக்கிறது. அந்த நிலையில்தான் இந்த எதிர் வருகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிச்சயமாக ஒரு சவாலான தேர்தலாக இருக்கும் என்றதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியும் பாரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த கூட்டு என்பது நிதானமாக செயற்பட வேண்டியதும் காலத்தினுடைய பொருத்தமாக இருக்கிறது. அதற்காக அவர்களுடன் இணைந்திருக்கின்ற அந்த கூட்டு சார்ந்தவர்கள் பலமானவர்கள் அல்லது பலமற்றவர்கள் என்கின்ற விடயத்தை நான் இதுல கூற வரையில. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியது போன்று அவர்கள் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை அல்லது அவர்களுடைய சரியான கொள்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற பட்சத்தில் தான் அவர்களுக்கான ஆதரவு தளம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த பரப்புரையை மிக வேகமாக, நிதானமாக, விவேகமாக செய்யாவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கும் தோல்வியான தோல்வி வரக்கூடிய சாதகமான சூழல் இருக்குது என்பதனை இந்த இடத்திலே கூற வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு பல தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மத்தியிலும் சிங்கள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தேசிய கட்சிகளுக்கு மத்தியிலும், குறிப்பாக என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதிக்கம் இருக்கின்ற அந்த பொழுதிலே இன்றைக்கு கடற்றொழில் அமைச்சர் அவர்களும் கூட சொல்லியிருந்தார், நாங்கள் தான் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களையும் கைப்பற்றுவோம் என்கின்ற பாணியிலே அவருடைய கருத்து அண்மைய நாட்களாக அமைந்திருந்தது. ஆனால் இது வந்து நிச்சயமாக நடைபெறக்கூடிய காரியம் அல்ல. இது அத்தனையும் வாய்ப்பேச்சா சொல்லக்கூடிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பல அரசியல் கட்சிகள் தமிழ் மக்கள் சார்ந்து அல்லது இந்த தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்து தங்களை பலப்படுத்த வேண்டியது அவர்களுடைய பாரிய பொறுப்பாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று சங்கு கூட்டணி ஒரு பாரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், சங்கு கூட்டணியைச் சேர்ந்த அது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களாகவும் இருக்கலாம், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே டெலோ அமைப்பாகவும் இருக்கலாம், பிளட் அமைப்புக்கு ஓரளவு தர்மலிங்கம் சித்தார்த்தன், அடுத்ததாக கஜதீபன், முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் கஜதீபன் அவர்களுக்கு ஓரளவு மக்கள் மத்தியிலே இன்னும் செல்வாக்கு இருக்கிறது. அது யாழ் மாநகரமாகவும் இருக்கலாம், ஆஹ் அதனை அன்றிய வெளிப்புறங்களாகவும் இருக்கலாம். யாழ் மாநகரத்தை பொறுத்தவரையிலே அந்த கூட்டை சேர்ந்த தர்சானந்தர் அவர்களுக்கும் தர்சானந்த் அவர்களுக்கும் அவருடைய வட்டாரத்திலே இன்னும் செல்வாக்கு இருக்கிறது என்பது எவராலும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்று அப்படி இருந்தாலும் சங்கு கூட்டு என்பது பலமிழந்த கூட்டாகவே இன்றும் இருந்து வருகிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.